Om Sairam. என் அன்பு குழந்தையை, என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? வா தங்கமே, எழுந்திரு. உன்னிடத்தில் ஒரு ரகசியம் சொல்லியே ஆகணும். தனியாக மட்டும் கேட்டுவிடு, யாரிடமும் சொல்ல வேண்டாம். ஏன்னா உனக்கு அற்புதம் நடக்கப் போகுது. ஆனால் இப்போது மனதால் நொறுங்கி போய் உள்ளா என்றுதான் சொல்லணும். அதனால் தான் என் பிள்ளையிடம் தனியாக பேச வந்தேன். தனியாக கேள், ஏன் தனியாக கேள் என்று சொல்கிறேன்னு உன்னை குழப்பி விடுகிறார்கள். உன் அப்பா என்ன செய்து விடுவார், அவரை ஏன் இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறாய் என்று மற்றவர்கள் இடிக்குறைக்க, நீயும் பாதி ஏற்றும் ஏற்றுக்கொள்ளாமலும் உன் மனதை அலைபாய்ந்து கொண்டிருக்கிறாய். நம்பணும் தங்கமே, உன் சாயப்பாவை முழுமையாக நம்பணும். நம்பினால் நிச்சயம் அதிசயத்தை நிகழ்த்துவேன், அற்புதத்தை காட்டுவேன். பொறுத்திருந்து பார். இது உன் சாயின் சத்திய வாக்கு, என் வாக்கு பொய்யாகாது. என் மீது நம்பிக்கையாக இருக்கும்போது உனக்கான நியாயத்தை செய்யாமல் போவேனா? நீ இழந்த அனைத்தையும் மீண்டும் பெறத்தான் போவாய். அதற்கு நான் பொறுப்பு. நீ விரும்புவது அனைத்தும் தாமதமாகுது. ஏன் தங்கமே? உன் கர்மவினையால் உன் சந்தோஷத்திற்காக உன் கர்மாக்களை தட்சணையாக ஏற்றுக்கொண்டு உனக்கு புண்ணியத்தை நான் உண்டாக்கி கொண்டுதானே இருக்கிறேன். தெரியவில்லையா உனக்கு? உன் கர்ம வினைகளை விரைந்து முடிக்கவே நான் போராடி கொண்டிருக்கிறேன். அதுவரை நீ அமைதியாகத்தான் இருக்கணும். இந்த சூழ்நிலையில் நிறைய கஷ்டங்கள் வரத்தான் செய்யும். ஆனால் கஷ்டங்கள் கரைந்து கொண்டிருக்கிறது என்று நினைச்சிக்கோ. ஏன்னா உன் சாயப்பா அனைத்தையும் என் கையில் பெற்றுக்கொண்டேன். நீ என்னிடம் உன் தேவையை வேண்டினதால் தான் ஆசீர்வாதத்தோடு இதை செய்து கொண்டிருக்கிறேன் என்று அல்ல. உனக்கு எப்போது எப்படி செய்யணும்னு எனக்கு நன்றாக தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் எனக்கு நன்றாக தெரியும். உன் ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தையும் அத்தனையும் கூடிய விரைவில் நிறைவேற்றி வைத்து விடுவேன். எப்போதும் நீ யாரையும் சார்ந்து மட்டும் இருக்காதே. நீ மற்றவர்களை சார்ந்து இருப்பதால் தான் உன்னை குழப்புகிறார்கள். முழுவதுமாக முதல் உன்னையும் நம்பணும், என்னையும் நம்பணும். உன் வாழ்க்கையில் சில இக்கட்டான சூழ்நிலையில் எடுக்க வேண்டிய முடிவுகளை நீயே நிர்ணயம் செய். எதற்காக மற்றவர்களிடம் போய் கேட்கிறாய்? உதவி கேட்காதே, விடை கேட்காதே, தீர்வு கேட்காதே. உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை செய். நான்கு முறை யோசி, ஐந்தாவது முறை முடிவெடு. இதற்கு நிச்சயமாக உன் சாயப்பா நான் வந்து உதவி செய்வேன். இதை விட்டுட்டு நீ எப்போதும் வருத்தப்பட்டு கொண்டிருப்பால் எதுவும் மாறாதே. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அதை அடையும் முயற்சிகளை மேற்கொண்டு நீ உன் உன் வழியில் சென்று கொண்டே இரு. வெற்றி அடைய நிச்சயம் அது முன்னேற நான் உனக்கு பக்கபலமாக துணையாக இருப்பேன்.
தைரியமாக இருக்கணும். உன் முன்னால் பார்த்தாலும் நான் தெரிய வேண்டும், பின்னால் பார்த்தாலும் நான் வருகின்றேன் என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி சென்றாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகவோ தான் இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் வந்து கொண்டே இருப்பேன் என்பதை ஒருபோதும் மறக்கக்கூடாது, நம்பாமல் இருக்கக்கூடாது. உன் மனம், உன் யுத்தி, உன் எதிர்மறை சிந்தனை, உன் கலக்கம், உன் பயம் என அத்தனை தேவையத்தன தேவையற்ற தோற்றத்தை நான் வெளியில் எடுத்து விடுவேன். ஏன் இப்படி இருக்கிறது என்றால் உன் சுற்றத்தில் உள்ள நண்பர்கள், உறவுகள் சரியில்லை தங்கமே. எல்லோரும் நல்லவர்கள் என்று அனைத்தையும் சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். நானும் உனக்கு எத்தனை முறை சொல்கிறேன், நீயாக யோசி. ஒரு முறைக்கு இருமுறை பலமுறை யோசிச்சு முடிவெடு. நல்லது என்றால் செய், கெட்டது என்றால் விட்டுவிடு. அத்தனை நிகழ்வுகளையும் நான் மாற்றி காண்பிக்கிறேன். கண்டிப்பாக உன் தேவைகள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டு இந்த சாயின் ஆசீர்வாதங்களோடு நிச்சயம் வந்தடையும். இதெல்லாம் என்றோ எப்போதோ நடக்கப் போவது என்றில்லை. இதோ இப்போது இன்றைய நாள் முதலே உன் வேண்டுதல்கள் அனைத்தும் பலித்துவிடும். இது தெரியாமல் தனியாக நின்று அழுது கொண்டிருக்கிறாய். நீ எவ்வளவுதான் அழுவாய்? அழுதால் அடுத்த அடிக்கு நீ நகல முடியுமா சொல்லு பார்க்கலாம். உன் வழியில் செல். உன் பாதை உனக்கானது, உன் வாழ்க்கை உனக்கானது. வாழ்க்கை வாழ்வது ஒரு முறை, அதை நல்லபடியாக வாழ வேண்டும். நல்ல வழியில் சென்று கொண்டிருக்கும் போது முட்களை பார்த்துவிட்டு முட்கள் குத்திவிட்டதே என்று உட்கார்ந்திருக்கக்கூடாது. முட்களை தூக்கி எறிந்துவிட்டு உன்னுடைய பாதையில் சென்று கொண்டே இருக்கணும். காயத்திற்கு மருந்து போடு, சரியாகிவிடும். அதை விட்டுட்டு முட்கள் இப்படி வந்ததே ஏன் எதற்காக என்று அந்த இடத்தில் நின்றுவிட்டால் என்ன ஆகும் உன் வாழ்க்கை? வாழ்க்கையில் நீ விரும்பிய அனைத்தும், ஆசைப்பட்ட அனைத்தும் உன்னை வந்து சேரச் செய்வேன். நல்லது நடக்கச் செய்வேன். இனி உன் வாழ்க்கையில் வருத்தங்கள் இருக்காது, மகிழ்ச்சி மட்டும் நிலைத்திருக்கும். ஏன்னா நான் சொல்வதை இப்போது தனியாக கேட்டுக்கொண்டிருக்கிறாய். இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். அற்புதத்தை நடத்தி காண்பிக்கிறேன் பார். இந்த நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு கிடைக்கச் செய்வேன். உனக்கு நிறைய விஷயங்களை புரிய வைக்க வேண்டியதாக உள்ளது. யார் யார் எப்படி உன்னை சுற்றி இருக்கிறார்கள் என்பதை நீ உணராமல் நடந்து கொள்கிறாய். உன்மேல் உண்மையாக இருக்கும் அன்பானவர்களை காயப்படுத்தாதே. அவர்கள் உன்னை சார்ந்து இருக்கிறார்கள் என்று நினைத்து உதாசீனப்படுத்தாதே. அந்த நிலை உனக்கும் வரலாம். பார்த்து பேசு, யாரிடமும் பார்த்து பழகு. உண்மையான அன்போடு இருக்கிறவர்களுக்கு உதவி செய், தப்பில்லை.
நானும் சில நாட்களாக உன்னை மிகவும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய். அதனால் தான் என் பிள்ளையுடன் ஓடோடி வந்தேன். இன்னும் நான் வரவில்லை என்றால் நொந்து போவாய். திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேறி செல்லாமல் துடித்து கொண்டிருக்கிறாய், தவித்துக் கொண்டிருக்கிறாய். இப்போது உனக்கு ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் உறவுகளாக, தாயாக, தந்தையாக, சகோதரனாக, குருவாக இருக்கும் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்குகிறாய். கண்மணியே, நீ ஏங்கினால் கண்டிப்பாக நான் இருக்கிறேன் என்று உணர்ந்தால் உன் சாயப்பா உன் அருகில் வந்து விடுவேன். கவலைப்படாதே. உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாக சுகமாக வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. என் செல்வமே, சர்வ மங்களம் பெற்று சகல சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையை நீ தொடர்ந்து வாழத்தான் போகிறாய். நான் அதை பார்க்கத்தான் போகிறேன். உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறப்போகிறது இந்த மாதம் முடிவதற்குள். செல்வமே, அற்புதம் நடக்கச் செய்ய போகிறேன் என்று சொன்னேன் அல்லவா? அது இதுதான் தங்கமே. இந்த மாதம் முடிவதற்குள் உன் வாழ்க்கை அழகான தொடக்கமாக மாறப்போகிறது. இதற்கு பின் வரக்கூடிய நாட்களானது கவலைகளுக்கும் கஷ்டங்களுக்கும் முடிவாக இருந்து உன் சந்தோஷத்திற்கும் ஆனந்தத்திற்கும் விடியலாக இருக்கப் போகிறது. வருத்தப்பட்டு கொண்டிருந்த அனைத்தும் காணாமல் போகப் போகிறது. நிம்மதியாக இரு. உன் சாய் சொல்வதை கேட்டு நம்பிக்கையோடு எழு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.